அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது பிரார்த்தனையின் ஒழுங்குகளில் பாகம் பதினாலு, அண்ணலாரின் ஆழமான ஒரு பிரார்த்தனை. சரியாக நம்ம புரிந்து கொள்ளணும். பத்ர் போர்க்களத்தில் வானவர்களை வரவழைத்த அண்ணலாரின் ஆழமான பிரார்த்தனைகள் எப்படி? ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு ரமலான் பதினேழாம் நாள் பத்ர் களத்தில், பத்ர் யுத்த களத்தில் தனது முன்னூற்றி பன்னிரெண்டு தோழர்களோடு கவலையாக நின்று கொண்டிருந்த அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஏனென்றால் அவர்கள் எதிர்கை சந்திக்கக்கூடியவர்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள், இவர்கள் வெறும் முன்னூற்றி பதிமூணு பேர் தான். கிப்லாவை முன்னோக்கி தனது இரு கரங்களையும் உயர்த்தினார்கள். அதன் பிறகு தனது இரட்சகனிடம் இடிந்துரைந்து இறுக்கமாக பிரார்த்தனை செய்கிறார்கள். எப்படி? அல்லாஹ்வே, நீயே எனக்கு வாக்களித்ததை நிறைவேற்றி தந்துவிடு. அல்லாஹ்வே, நீ எனக்கு வாக்களித்ததை முழுமையாக தந்துவிடு. யா அல்லாஹ், இந்த சிறு கூட்டம் இன்று அழிக்கப்படுமானால் பூமியில் உன்னை வணங்க மனிதர்கள் இல்லாமல் போய்விடுவார்கள் என்று உரிமையோடு அல்லாஹ்விடம் கேட்டார்கள். இது முஸ்லீமில் இடம்பெற்றிருக்குங்கிறத ஏற்கனவே உங்களை வீடியோக்குள்ளே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது, இவ்வாறு தொடர்ந்து பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த அல்லாஹ்வின் தூதரின் தோளில் இருந்த மேல் அங்கி, அந்த மூடி இருப்பாங்களா அந்த துணி அப்படியே கீழே விழுது. இந்த நிலையை சகித்து சகிக்க முடியாத நபி தோழர், உற்ற தோழர், உண்மையான சித்திக் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறை தூதர் அவர்களிடம் வந்து அவர்களின் சால்வையை எடுத்து தோளில் போட்டுவிட்டு கட்டி அணைத்தவாறு, அல்லாஹ்வுடைய நபியே, அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வோடு நீங்கள் நடத்திய இந்த உரையாடல் போதும், நிச்சயமாக அவன் வாக்களித்ததை உங்களுக்கு நிறைவேற்றி தருவான் என்று ஆறுதல் கூறி சில வினாடிகளிலே நீங்கள் உங்கள் இரட்சகனிடம் ரட்சித்து உதவி வேண்டிய போது அவன் சங்கிலி தொடராக ஆயிரம் வானவர்களை கொண்டு உதவி உங்களுக்கு செய்வேன் என்று உங்களுக்கு பதிலளித்தான். இது வந்து அல் அன்பாலுங்கிற அத்தியாயத்தில் தொண்ணூறாவது வசனத்தில் உள்ள அந்த வசனத்தை அப்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கி அருள் புரிந்தான் என்பதும் முஸ்லீமில் இடம்பெற்றிருக்கு. ஆக நாம் இந்த சம்பவத்தை ஊன்றி சிந்திக்கின்ற போது அல்லாஹ் தனது தூதருக்கு வானவர்களை கொண்டு நேரடியாக உதவி செய்திருக்க அவர்களின் வழி நடக்கின்ற முஸ்லீம்களாகிய நாம் பிற்காலத்தில் கொண்டு வரப்பட்ட மரணித்த அவுலியாக்கள் பொருட்டால் துவா கேட்டால் என்ற கோட்பாடு மிக மிக தவறு என்பதை நாம் புரிந்து கொண்டு அனைத்து விஷயங்களையும் அல்லாஹ்வையே நாம் முழுமையாக சார்ந்திருக்க வேண்டும் என்ற நம்பிக்கையோடு அவனிடமே கையேந்த வேண்டும்.